சரியா? ட்ரோன், பெரிய ஒரு ட்ரோன் நம்ம பார்க்க போறோங்க. பெரிய ஆமா ஹெலிகாப்டர் மாதிரி பறக்கும், சூப்பராக அழகாக இருக்கும். அங்கே வச்சிருக்கோம், என்ட்ரன்ஸில் வச்சிருக்கோம். அடுத்து இது முடிஞ்ச செஷன் முடிஞ்சு. சரியா? ரைட். அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கான இனிப்பு பலகாரம் டீ வடையெல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த இந்த செஷன் முடிச்ச உடனே நம்ம அங்கே தான் போகிறோம். சரியா? இப்போ இந்த இடத்து பேர் வந்து குமிழ்வனம். நம்ம ஏற்கனவே நீங்கள் அந்த அந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தீங்களா, அது பேர் நந்தவனம். உங்களை மாதிரி பள்ளி மாணவர்களை கொண்டு இந்த சுற்றுச்சூழலை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு கடந்த ஏழு வருடங்களாக அரியலூர் மாவட்டத்தில் குமிழியம் கிராமத்தில் இப்படி ஒன்று நம்ம செயல்படுத்தி வரோம். இப்போ இந்த இடத்துக்கு வந்ததுக்கான நோக்கம் என்னன்னா, நம்மகிட்ட அப்சர்வேஷன் இருக்கா அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம உற்று நோக்கிறோமா, ஒவ்வொரு விஷயங்களையும் உற்று நோக்கிறோமா அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ ஒரு ஆக்டிவிட்டி பண்ணீங்க இல்லையா, வந்த உடனே அமைதியா உட்காந்துருந்தீங்க. அமைதியா உட்காந்துருக்கும் போது என்ன சத்தங்களை நம்மளால கேட்க முடிஞ்சது? சத்தங்கள்லாம் என்னன்னா, ஒரு இலை விழும்போது கூட ஒரு சத்தம் உருவாகும். அப்போ நம்ம ஒரு நம்ம ஒரு நம்மளோட ஆழ்மனதை அமைதிக்கு கொண்டுட்டு போகும்போது நம்மளால தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியும். அதுக்கு தான் நம்ம இந்த நம்ம உற்று நோக்கும் பண்பை அதிகப்படுத்துவதற்காக ஆஹ் சுவரில்லா ஒரு பள்ளி தான் அது. பள்ளிக்கூடங்களை தாண்டிய பள்ளி மாணவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆஹ் சுவரில்லா பள்ளியை அறிமுகப்படுத்துறோம். இங்க வந்து இயற்கையை சொல்லித்தரோம், இயற்கையில் வாழ்வியல் முறையை சொல்லித்தரோம். நம்ம நண்பர்கள் ஜீவானந்தம் சார் வந்தாரு, புலிதேவன் வந்தாங்க, அருள் சார் வந்தாங்க, இப்போ தினேஷ் வந்திருக்காரு. இப்போ இவங்க இந்த இயற்கையோட ஒரு கடந்த பத்து வருடங்களாக சுற்றுச்சூழலுக்காக மாணவர்களுக்கு இந்த விஷயங்களை தொடர்ந்து வலியுறுத்தி சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம். வெறும் வனம் காடுன்னு சொல்லி கொடுக்காம ஒரு காட்டை உருவாக்கி இதுக்காக ஒரு செட்டப்பே உருவாக்கி எம்டியா இருந்த ஒரு ஸ்பேஸ், அந்த பக்கம் ஒரு கிரவுண்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த கிரவுண்டோட ஒரு பகுதி தான் அது. இந்த மாதிரி எம்டியா இருந்த ஒரு பகுதியை நாம என்ன செய்யலாம், இந்த மாதிரி மரங்கள் வச்சு ஒரு ஆரோக்கியமா நடைபாதை மாதிரி உருவாக்கணும். லேன், இது நடைபாதை. நம்ம வாக் பண்ணும்போது நமக்கு என்ன செய்யும், நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பசுமையான இடத்தை பார்க்கும்போது மனசுக்கு சந்தோஷம் இருக்கும். இதே ஜப்பான்ல என்ன சொல்லுவாங்கன்னா ஃபாரஸ்ட் பாத்திங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபாரஸ்ட் பாத்திங். அப்போ நம்ம நமக்கு ஒரு எம்டியான ஸ்பேஸ், ஒரு வெற்றிடத்தை பார்க்கும் போதும் இந்த மரங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி எல்லாம் நம்ம வெளியில பயணங்கள் போகும்போது மலைகள்லாம் பார்க்கும்போது, ஆறுகளை பார்க்கும்போது, கடல்களை பார்க்கும்போது நமக்கு நம்ம மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அதனாலதான் நம்ம டூர் போறது. அதனாலதான் அது கார்பரேட் நிறுவனங்களா இருக்கட்டும், பள்ளிக்கூடங்களா இருக்கட்டும், ஒரு ஒரு தடவையும் நம்ம டூர் போகும்போது என்ன செய்வோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நமக்கு டூர்னாலே நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இன்னைக்கு நீங்க வந்துக்கிறதே ஒரு டூர் தான். இயற்கை நடை, nature walk அப்படிங்கிற கான்செப்ட்ல இந்த மாதிரி பள்ளி மாணவர்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருக்கோம். உங்க பள்ளி மாணவர்களை உருவாக்கிய காடு தான் இது. எவ்வளவு அற்புதமா இருக்கு இந்த இடத்துல பாருங்க. இப்ப நம்ம ஒரு ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷன் பண்ண என்ன கட்டுவாங்க, சாமியான கட்டுவாங்க, பந்தால் போடுவாங்க, ஷெட்டு போடுவாங்க, நிறைய பண்ணுவாங்க. இந்த இடத்துல அப்படி ஒரு செயற்கையான ஒரு அமைப்பே இல்லை. ஏன்? இயற்கையாலே ஒரு நம்ம ஒரு கவர் பண்ணி வச்சிருக்கோம். அழகா எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு ஐம்பது அடி தூரம் நீங்க தள்ளி போனீங்கன்னா, நூறு அடி தூரம் அந்த கிரவுண்டுக்கு போனா எவ்வளவு வெயில் இருக்கும். நம்மளால உட்கார முடியுமா, நிக்க முடியுமா, நடக்க முடியுமா? இல்ல. சரி, இப்போ நம்ம இவ்வளவு தூரம் சொன்னதெல்லாம் மனிதர்களுக்காக. ஆனால் மனிதர்களை தாண்டி பறவைகளுக்கான காடு தான் இந்த இடம்.
பறவைகளுக்கான ஒரு உணவு காடு. பறவையோ குரங்கோ பல்லி, இங்க பாம்பு, தேளு, பூச்சி எல்லாம் இருக்குங்க இந்த இடத்துல. அதனாலதான் நம்ம நீங்க nature walk போகும்போது அந்த கார்னர்லாம் போகும்போது இடத்த சுத்தம் பண்ணி வச்சிருந்தோம் நீங்க. அதனாலதான் உள்ள கொஞ்சம் போகக்கூடாதுன்னு சொன்னது எதுக்குன்னா, சின்ன சின்ன பூச்சிகள்லாம் இருக்கும். அதை நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது ஒண்ணு, அதை அடிக்கக்கூடாது ஒண்ணு, அது நம்ம கடிச்சிடக்கூடாது. இப்படி பல்வேறு காரணங்களுக்காக தான் நம்ம உள்ள டிராவல் பண்ணல. இப்போ இந்த இடத்துல ஒரு நாற்பத்தஞ்சு வகையான மரங்கள் இருக்கு. கேட்டீங்களே வரும்போது, சொர்க்க மரம், இலுப்ப மரம், ஆலமரம், அத்தி மரம், இப்படி நிறைய வெரைட்டிஸ், நிறைய ஸ்பீசிஸ், புங்கன் மரம், புன்னை மரம், இப்படி நிறைய மரங்கள் இந்த இந்த பகுதியில் நம்ம உருவாக்கியிருக்கோம். இப்போ இதெல்லாம் காலை நேரங்கள்ல வரும்போது என்னன்னா, நம்ம நேச்சர் வாக்குனா எப்போ பண்ணணும்னா இருபத்தைந்து மாணவர்களை கொண்டு காலையில ஆறு மணிக்கு ஆரம்பிக்கணும். இதை ஒவ்வொரு வாரங்களும் வாரங்களும் சனிக்கிழமையில நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் படிக்கிற நாங்கள் சொல்லி நான் ஒரு ஆசிரியராக இருக்கேன். அங்க இருக்கிற பகுதிகளில் பள்ளி மாணவர்களை கொண்டு போறோம். சரி, நம்ம ஊருக்கு பக்கத்துல இருக்கிற பள்ளிகளுக்கும் இந்த விஷயத்தை கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு தேடலோட இங்க இருக்க நண்பர்களோட உதவியோட தான் இந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம உற்று நோக்கும் போது நிறைய பிள்ளைங்க நிறைய சந்தேகம் கேட்டுட்டே இருந்தாங்க. அப்படிதானே? நிறைய சந்தேகம் கேட்டுட்டே இருந்தாங்க. இது ஏன் இப்படி இருக்கு, இந்த இலை ஏன் இப்படி பூச்சி தின்னு இருக்கு, இந்த இலையா பாதியா இருக்கு, இந்த இலையா பழுத்து போயிருக்கு, கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ இந்த விஷயங்களை நம்ம உற்று நோக்கும் போது என்ன ஆகும்னா, நம்மளை சுத்தி இருக்கிற உயிரினங்கள் மேல ஒரு அன்பு, எவ்வளவு வண்ணத்து பூச்சிகள் இருக்கு பாத்தீங்களா? அப்போ இந்த இடத்துல எந்த இடத்துல காற்று சுத்தமாக இருக்கிறதோ அந்த இடத்துல தான் ஊசி தட்டான்களும் தட்டான் பூச்சிகளும் பறவைகளும் வாழும். அப்போ ஒரு இதுதான் ஒரு பயோ இண்டிகேட்டர். பயோ இண்டிகேட்டர்னா இந்த இடத்துல இந்த மாதிரி பூச்சிகள் இருந்தா அந்த காற்று இங்க சுத்தமா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர்ல நம்ம இந்த மாதிரி அடர் காடுகளை உருவாக்கணும்னா மழை மேகங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த மரங்களுக்கு இருக்கு. அந்த அந்த பர்டிகுலர் பகுதிக்கு மட்டுமே மழை பொழியும், அவ்வளவு பவர் இருக்கு. இப்போ ஒரு ஆக்சிஜன் ஃபேக்டரி, இப்ப கொரோனா காலங்கள்ல நிறைய ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் எல்லாம் வாங்கி நிறைய உலகமே மிகப்பெரிய திண்டாட்டத்துல இருந்தது இல்லையா? ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னா அந்த அந்த சூழலை நம்ம எடுத்துக்கிட்டோமா, அவ்வளவு காசு கொடுத்து ஆக்சிஜனை வாங்கணும். அப்ப நம்ம எவ்வளவு மரங்களை வெட்டியிருக்கோம், எவ்வளவு மரங்கள் கண்ணு மூடி வெட்டப்படுது, பல்வேறு வளர்ச்சி கட்டமைப்புகள்ங்கிற பேர்ல வெட்டப்படுது இல்லையா? அதெல்லாம் நம்ம தடுக்கணும், குரல் கொடுக்கணும். அப்ப இது சார்ந்த அடிப்படை புரிதலை உங்களுக்கெல்லாம் உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திட்டத்தை எல்லா பள்ளி மாணவர்களுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். இதுல இருந்து ஒரு இரண்டு பேரா மூன்று பேராவது, இப்ப இருநூறு பேர் இந்த இடத்துல கூடியிருக்கோம், இருநூறு பேர்ல ஒரு ரெண்டு பேர் ஒரு அஞ்சு பேராவது சுற்றுச்சூழல் சார்ந்து இயங்க மாட்டீங்களா அப்படின்னு ஒரு பேராவல், ஒரு சுற்றுச்சூழல் புரட்சியாளரா மாற மாட்டீங்களா, அப்போ உங்க பகுதியில இருக்கிற பிரச்சனைகளை பேச மாட்டீங்களா அப்படின்னு. அப்ப நீங்க ஒரு பதினஞ்சு வருடம் இருபது வருடம் ஒரு வேலைக்கு வரும்போது நீங்களும் உங்கள் பகுதியில் உள்ள இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும். இப்ப நம்ம ஜீவானந்த் சார் நிறைய சொல்லியிருப்பார் இல்லையா, நாம் இங்க இருக்கிற வளங்களை எடுத்துக்கிட்டே இருக்கோம், இங்க இருக்கிற தண்ணியை போர்வெல் போட்டு ஆழ்துளை கிணறுகள் போட்டு உறிஞ்சிக்கிட்டே இருக்கோம். தண்ணீர் உலகத்தின் மிகப்பெரிய சொத்து, அது ஒரு பொது உடைமை, அது தனிநபருக்கானது அல்ல, அது ஒரு புனிதமானது. நீரின்றி அமையாத உலகம்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா? அவர் சும்மா போற போக்குல சொல்லிட்டு போல. தண்ணி இல்லைன்னா எந்த உயிருமே இல்லை. தண்ணி பிரபஞ்சத்திலே மிக ஒரு முக்கியமான பொக்கிஷம். அதை நம்ம பத்திரமா பாத்துக்கணும், சிக்கனமா பயன்படுத்தணும். அடுத்த தலைமுறைக்கு அதை அவசியம் பாழ்படாம தண்ணிய ரொம்ப அதிகமா பயன்படுத்தாம அதை அற்புதமான அந்த படைப்பை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும்.
அப்படிதானே? அப்பா ஆத்துல குளிச்சுப்பாரு, உங்க தாத்தா ஆத்துல குளிச்சுப்பாரு, உங்க அப்பா கிணத்துல குளிச்சுப்பாரு. நம்ம இப்ப கிணத்துல குளிக்கல, ஏரியில கூட தண்ணி இல்லை, அப்படிதானே? அப்படி இருக்கிற தண்ணியே நல்ல தண்ணியா இன்னைக்கு இல்ல. அவ்வளவு சூழல் ரொம்ப மோசமாயிடுச்சு. நீங்க வேணா கேட்டு பாருங்க, ஒவ்வொரு வீடுகளுக்கு பின்னாடியும் நிறைய வீடுகள்ல கிணறுகள்லாம் இருந்திருக்கும். விவசாயிகள் இன்னைக்கு அவ்வளவு பாதிக்கப்பட்டுடுச்சு. காரணம் என்ன? அளவுக்கு அதிகமான நுகர்வு கலாச்சாரம். தொடர்ந்து இயற்கையை சீரழிச்சுக்கிட்டே வரோம், இயற்கையை பாழ்படுத்திக்கிட்டே வரோம். அப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்க போறது என்னது? நம்ம மரங்கள் என்பவர்கள் மரபு வேளாண் பண்ணைன்னு இயற்கை விவசாயத்தை பார்க்க போறோம். கொஞ்ச நேரம் தான், சரியா? நீங்க அங்க சுத்தி பார்க்க போறீங்க, இதே போலதான் வாக் போக போறீங்க, அங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்க்க போறீங்க. விவசாயம்னா என்னன்னு ஒரு அடிப்படை புரிதலை உண்டாக்குவதற்கும், இங்க இருக்கிற ஒரு செயற்கையா உருவாக்கப்பட்ட வனத்துல நீங்க என்னென்ன பார்க்க போறீங்க, உங்களுக்கான சந்தேகங்கள் என்ன இருக்கு அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் தான் பண்ண போறோம். அடுத்து யாரு அதிகமா இதுல கேள்வி கேட்கிறீங்களோ அவங்களுக்கு சின்ன சின்ன எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன பரிசு பொருட்கள்லாம் கொடுப்போம். இப்ப நிறைய பேர் நிறைய நோட் பண்ணியிருக்காங்க, மரங்கள் பேர்லாம் நோட் பண்ணாங்க, ரொம்ப அற்புதமா இருந்தது. அப்படிதானே? நீங்க இன்னும் பிற்காலத்துல வரும்போது உங்க பள்ளிகள்லயும் உங்க வீடுகள்லயும் சின்ன சின்னதா இந்த மாதிரி மாடி தோட்டங்கள் உருவாக்கணும், நல்ல விஷயங்களை செய்யணும். எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடிய மாண்பு நம்ம தமிழ் சமூகத்திட்ட இருந்திருக்கு. நாம் அதை செய்ய வேண்டும் அப்படி என்பதுக்காக தான். அது நாயா இருக்கட்டும், நரியா இருக்கட்டும், பூனையா இருக்கட்டும், எலியா இருக்கட்டும், பாம்புகளாக இருக்கட்டும். உணவுச் சங்கிலியில படிச்சிருப்பீங்க இல்லையா? ஃபுட் வெப்ல படிச்சிருப்பீங்க. உணவுச் சங்கிலியில நான் மட்டும் இந்த பூமியை ஆள பிறந்த அதிகாரமிக்க மனிதர்கள், இறைவனால் படைக்கப்பட்ட மிகப்பெரிய பிரம்மா அப்படிலாம் யாரும் கிடையாது. நாம் இந்த பூமிக்கு வந்த ஒரு கெஸ்ட், ஒரு விருந்தாளி தான். நம்ம ஒரு சாதாரண மனிதன் தான். நாம் இருந்துக்கணும், மற்ற உயிர்களை சேதப்படுத்தாமல், காயப்படுத்தாமல், அழிக்காமல் நான் அப்படியே இருந்துட்டு மற்ற உயிர்களையும் நம்ம அவங்களோட இயைந்த ஒரு வாழ்க்கையை, ஒருங்கிணைந்த ஒரு வாழ்க்கையை வாழணும். பாம்பை பார்த்தா அடிச்சுன்னா தான் நம்ம கிராமத்துல சொல்லி கொடுத்தது. எனக்கு சொல்லி கொடுத்ததான், எங்க அப்பா சொல்லி கொடுத்ததான், எங்க அப்பா தாங்க நினைக்கிறார் தான். ஆனால் இந்த அறிவை அடுத்த தலைமுறைக்கு அப்படியே கடத்தக்கூடாது. பாம்பு என்பது எலிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆள். அப்போ பாம்பு நம்ம அடிச்சிட்டோம்னா எலிகளை யாரு கண்ட்ரோல் பண்றது? பாம்போட உணவு என்ன? எலி. அப்ப எலி அதிகமாயிட்டா என்ன ஆகும்? உணவு பஞ்சமாயிடும். அப்ப நம்ம காட்டுல வச்சுக்கிறது, வீட்டுல வச்சுக்கிறது எலி தொல்லை எல்லாம் பார்த்திருப்போம், அப்படிதானே? எலி பேஸ்ட் எல்லாம் வச்சிருப்போம். அந்த எலி பேஸ்ட்டை விவசாயிகள் சாப்பிடுற அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழல் இன்னைக்கு வந்துருச்சு. அப்ப இந்த உணவு சங்கிலியெல்லாம் நம்ம பாதுகாக்கணும். அப்ப பாம்புகளை அடிக்கக்கூடாது. பாம்புகளை அப்ப போய் தொட்டு பார்க்கணுமா, பிடிச்சி பார்க்கணுமா? அப்படி கிடையாது. அப்ப பாம்பு இருந்தா என்ன செய்யணும்? அதை அடிக்காம அதை நம்ம விட்டுடணும். அல்லது வீடுகள்ல இருந்தா நமக்கு தீயணைப்பு துறையிட்டே யார்கிட்டயும் நம்ம ஒரு இன்ஃபார்ம் பண்ணி ஃபோன் பண்ணலாம், சரிங்களா? அப்போ நம்ம ஒரு ப்ராப்பரா அதை கையாளணும். அப்ப எந்த பூச்சிகளையும் புழுக்களும் கொல்லக்கூடாது. ஒரு உயிரியை சார்ந்து இன்னொரு உயிர் இருக்கு. அப்ப பறவைகளுக்கான உணவு என்ன? பூச்சிகள் தான், அப்படிதானே? பறவைகளுக்கான உணவு பூச்சிகள். இயற்கையாவே இந்த உலகத்துல பூச்சியை கண்ட்ரோல் பண்றதுக்கு படைக்கப்பட்டதுதான் பறவைகள். அந்த பறவை அந்த வேலை பாத்துக்கும். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? பூச்சி மருந்து அடிக்கிறோம், அப்படிதானே? தக்காளி இருக்கும், வெங்காயமா இருக்கட்டும், புடலையா இருக்கட்டும், வீட்டுல காய்கறிகள் இன்னைக்கு எல்லாமே செயற்கை விவசாயமா போயிடுச்சு. அப்ப இந்த மருந்துகள்லாம் பயன்படுத்தாம ஒரு நல்ல விஷயத்த நம்ம தொடர்ந்து முன்னெடுக்கணும். இங்க இருக்கிற உயிரிகளை எல்லாம் நாம் பாத்துக்கணும். வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா அப்ப கேட்கலாம்.
கேளுங்க, எந்திரிச்சு கேளுங்க.
சார், இது இந்த பூச்சி மருந்து அடிச்சு இந்த பூச்சி மருந்து அடிக்கிறதால நாமளே அதை சாப்பிட்டு நாமளே இறந்து விடுவோம்.
ம், ஆமா, அந்த பூச்சி மருந்து சாப்பிட்றதால நாம ச- இறக்குறோம் தானே. அப்போ உங்க வீட்டுல அந்த விளம்பரத்துல வரும்ல, உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஆமா, உங்க காய்கறியில பூச்சி மருந்து இருக்கா? இருக்கா இல்லையா? இருக்கு. நீங்க சாப்பிடுற திராட்சை, திராட்சையில வெள்ளையா லேசா ஒரு பா- இது மாதிரி படந்து சுண்ணாம்பு மாதிரி லேசா படிஞ்சிருக்கு பாத்தீங்களா? நீங்க பா- சாப்பிடுற ஆப்பிள், தம்பி சொல்றாரு பாத்தீங்களா ஆப்பிள். அப்போ எல்லா இடத்துலயும் என்ன செய்யற ஒரு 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 பொருளாதாரம் அதிகமா சம்பாதிக்கணுங்கிற ஒரு வேகம். யாருக்கோ இந்த ஆப்பிள் போகுது, யாரோ சாப்பிடுறாங்க, நாம மருந்தடிப்போம் அப்படின்னு அவங்க மருந்தடிக்கிறாங்க. அப்ப இதே போலதான் உன் தட்டுக்கு வர உணவுக்கும் மருந்தடிச்சு தானே வரும், விஷமா தானே வரும். அப்ப நம்ம சாப்பிடுற ஆப்பிள்ல விஷம் இல்லாம இருக்கா, அது ஆரோக்கியமா இருக்கு. ஏன் ஆப்பிள் சாப்பிடணும்? ஆப்பிள்ல இருக்கிற சத்து தானே ஒரு நெல்லிக்காயில இருக்கு. அப்ப நம்ம வீட்டுல ஒரு நெல்லிக்காய் மரம் வைக்கலாம், அப்ப நம்ம அந்த நெல்லிக்காய் சாப்பிடலாம்ல. அது நாங்க நிறைய பேர் வச்சிருக்கோம் பாத்தீங்களா. லட்சம் இளைஞர்கள் இயற்கை வேளாண்மையில் இறங்கினால் தமிழ்நாட்டின் தலைவிதியை மாற்றிடலாம். ஒரு வசனம் இருக்கு பாத்தீங்களா? ஒரு தாத்தாவோட முகம் இருக்கு பாருங்க, தெரியுதா? அவர் பேர் என்ன? இந்த கழுத்துல கூட டாலர் போட்டுருக்கோம் பாரு, தெரியுதா? இவர் பேர் என்ன? பேர் என்ன? வேற வேற ஒரு தாத்தா, அதை காட்டுங்க தம்பி. ஆஹ் அவர் பேர் என்ன தெரியுதா? ஏமா இருக்கா? அவர் பேரு நம்மாழ்வார். இருக்கிற தாத்தா. விவசாயம் என்பது வியாபாரம் அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. விவசாயம் என்பது it's not a business. உலகத்திலேயே மிகச்சிறந்த மனிதர்கள் யாரு? ஆசிரியர்களா, குருவா? அதை விட சிறந்தவர்கள் யாரு? விவசாயி. பசிக்குதுல்ல, நான் பாடம் நடத்திட்டு இன்னைக்கு வீட்டுக்கு போயிடுவேன், மதியம் பசிக்கும்ல, உனக்கு யார் சோறு போடுவா? அப்ப விவசாயி இல்லைன்னா இன்னைக்கு என்ன ஆகும்? இன்றைக்கு பொருளாதார சூழல் என்ன இருக்கு, என்ன இருக்கு புரியுதுல? அப்ப நாம என்ன செய்யணும்? அந்த விவசாயிகளை மதிக்க வேண்டும். விவசாயிகளான பொருளை விவசாயிகிட்ட போய் வாங்கணும். வெளியில நிறைய கார்பரேட் நிறுவனங்கள் அதை வச்சு விலை வச்சு விற்பாங்க. இந்த மாதிரி நிறைய சூழல் இருக்கு. இந்த ஐயா சொன்னது என்ன சொன்னார் நம்மாழ்வார் ஐயா? தற்சார்பை நோக்கி நகர வேண்டும், உனக்கான உணவை நீனே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும், வெளியில காசு கொடுத்து வாங்காதடா அப்படின்னு சொன்னாரு. உங்க வீட்டுல ஒரு ஒரு நிலம் இருக்கும்ல, பாரதியார் சொன்ன மாதிரி காணி நிலம் வேண்டுமடி காலின்னு சொல்லியிருப்பாரு. உங்க வீட்டுல ஒரு சின்னதா ஒரு நிலம் இருக்கும், ஒரு தோட்டம் இருக்கும், ஒரு மாடி இருக்கும். அதுல உனக்கானத தக்காளியோ வெண்டிக்காவோ முடிஞ்ச வரைக்கும் அதிகபட்சம் உன்னால என்ன காய்கறிகளை உற்பத்தி பண்ண முடியுமோ அந்த காய்கறிகளை நீ அங்க உற்பத்தி பண்ணு. அதை நீ நீனே மருந்தடிக்காம நீனே ஆரோக்கியமானதை சாப்பிட்டு நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நோய்களெல்லாம் வாங்கிக்கிட்டு நீ சம்பாரிச்ச காசெல்லாம் கொண்டு ஆஸ்பத்திரியில கொடுக்காத அப்படின்னு நம்மாழ்வார் ஐயா சொன்னாரு. அப்ப இன்றைக்கு கூடியிருக்கிற இந்த சூழல் என்னது? இயற்கையில் வாழ்வியல் முறையும் இயற்கையோடு எப்படி வாழ்வது என்பதை அந்த மரங்களின் நண்பர்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்ப நம்ம சம்பாரிச்ச காசெல்லாம் ஹாஸ்பிட்டல் கொண்டு கொடுக்கறதுக்கு இல்ல. நாம் அப்ப நம்ம என்ன செய்யறோம்? சாப்பிடுற உணவே விஷம் இல்லாம சாப்பிட்டா நாம ஆரோக்கியமா இருக்க முடியும். அப்போ இங்க இருக்கிறவங்க யாருமே இந்த சாக்லேட்ஸோ இந்த பிஸ்கட்ஸோ, இன்னைக்கு கூட நான் உங்களுக்கு என்னால இயற்கையான ஒரு விஷயத்த உற்பத்தி பண்ணி தர முடியல, அதனாலதான் அந்த சாக்லேட் பிஸ்கட் உங்களுக்கு கொடுக்கல.
ஏன் இதெல்லாம் மிகப்பெரிய இன்னைக்கு சந்தை. நீ என்ன வாங்க வேண்டும் என்பதை நீ முடிவு பண்ண தேவையில்லை, டிவியில ஓடுற விளம்பரம் முடிவு பண்ணிடும். நீ என்ன சாப்பிடணும், என்ன ஐஸ்கிரீம் சாப்பிடணும், என்ன பிஸ்கட் சாப்பிடணும், என்ன சாக்லேட் சாப்பிடணுங்கிறத எல்லார் வீட்லயும் இருக்கு. அப்படிதானே? டிவி போட்டி யார் வீட்டுலாம் டிவி போட்டி இருக்கோ அவங்க எல்லாம் மனநோயை உற்பத்தி செய்து விடுவார்கள். யார் வீட்டுலாம் ஃப்ரீசர் இருக்கோ அதெல்லாம் சவப்பெட்டிகள். ஏன்னா செத்த வேணா கொண்டு போய் ஃப்ரீசர்ல வைப்பாங்க. சவப்பெட்டின்னு சொல்ல முடியாது, ஐஸ் பெட்டின்னு சொல்லுவாங்கல்ல, செத்தவங்கள தானே வைப்பாங்க. உங்க அம்மால வைப்பாங்கல்ல, சட்னியை செத்து சட்னி செத்து போக கூடாதுன்னு என்ன செய்வாங்க? ஃப்ரீசர்ல கொண்டு வைப்பாங்க. அந்த ஃப்ரீசருக்கு பேர் என்ன? சவப்பெட்டி. புரியுதுல? அப்ப இயற்கையா ஒரு பொருள் உருவாச்சுன்னா சட்னினா என்ன ஆகணும்? கெட்டுனா. தக்காளினா என்ன ஆகணும்? அழுகினா. மனித உடல் இறந்ததுன்னா என்ன ஆகணும்? அடுத்த நாளே புழு பூத்து எல்லாமே அழிஞ்சு செதஞ்சிரும். ஒரு மாசத்துல இருக்கிற எல்லாமே காணாம போயிடும். ஒரு வருஷத்துல இருக்கிற எலும்பு கூட மக்கி போகும். புரியுதா? அப்ப இயற்கையா உருவான ஒண்ணு அது அழிய வேண்டும். இதுதான் இயற்கை. ஆனா இயற்கைக்கு மாறா நம்ம பிளாஸ்டிக் பயன்படுத்துறோம். எவ்வளவு பிளாஸ்டிக் பயன்படுத்துறோம் அப்படின்னா வீட்டுகள்ல கப்பு அது இதுன்னு எவ்வளவோ பொருட்கள் பயன்படுத்துறோம். இந்த பொருளை என்ன செய்யறோம்? போகும்போது போற இடத்துல நம்ம தூக்கி போட்டு போயிடுறோம். அப்ப நம்ம இயற்கையான ஒரு பொருளை பயன்படுத்தாம இப்படி செயற்கையா பயன்படுத்தி இன்னைக்கு இவ்வளவு சூழலை சீர்கேடாக்கிட்டோம். மாடுகளோ நாயோ போகும்போது நிறைய உயிரினங்களை சாப்பிட்டு செத்து போகுது. அப்போ இந்த பிளாஸ்டிக்கை ப பயன்படுத்தாம ஒரு வாழ்வியலை நாம் மேற்கொள்ள வேண்டும். தற்சார்பை நோக்கி நம்ம நகர வேண்டும். தற்சார்புனா தமக்கான உணவை தானே தயாரித்துக் கொள்ளக்கூடிய ஒன்றுதான் தற்சார்பு. இதுதான் நம்ம நம்மளோட முன்னோர்கள் செஞ்சாங்க. நம்ம பாட்டா அது பாட்டான் தா தாத்தா இவங்க எல்லாருமே நம்ம வீட்டுல ஒரு நிலம் இருக்கும், அதுலயே உற்பத்தி செஞ்சாங்க. இன்னைக்கு நாங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டோம். நாங்க போய் கடையில போய் சூப்பர் மார்க்கெட்லயும் வெளியிலயும் போய் வாங்குற ஒரு சூழல். அங்க கொடுக்கறது எல்லாம் சுத்தமா இருக்கா அப்படின்னா சுத்தமா இல்ல, ஆரோக்கியமானதா இருக்கா இல்ல, பூச்சி மருந்து அடிச்சாங்க. அப்ப பூச்சிகளை கொல்லக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். பூச்சிகளை கண்ட்ரோல் பண்றதுக்கு இயற்கையாவே இங்க ஒரு சூழல் இருக்கு. அது பறவைகளோ ஓணான் பார்த்துருப்போம்ல, ஓரமா போகும்போது ஓணான் அவங்க எல்லாம் பிடிச்சி சாப்பிடுவாங்க. இயற்கையாவே அதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு வழி இருக்கு. அப்ப எந்த உயிர்களையும் சேதப்படுத்தாத ஒரு வாழ்வியலை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த அமர்வு. வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா நம்ம கேட்கலாம். அருள் கட் பண்ணுங்க, மோட்டர் போட்டு சொல்லுங்க தினேஷ்.